வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட 8 மீனவர்களை விடுவிக்க கோரி ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னையில் இன்று முதல் மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தில் கையகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலங்களுக்கான விலை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வீட்டு மின் இணைப்புகளுக்கு எந்தவித மின்கட்டண உயர்வும் இல்லை என்றும் அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் என்றும் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மறுவடிவமைப்பிற்கென தமிழ்நாடு அரசு 16 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதுடன் நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது. மதுரை செல்லூர் பகுதியில் ஒரே நாளில் 6 டன் குப்பைகள் அகற்றப்பட்டது. நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நேற்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். மேட்டூர் அணையில் உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் ஈரோடு காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தியாகங்கள் புரிந்த தீரர்கள், அறிஞர்கள், தலைவர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் 63 சிலைகள், 11 மணி மண்டபங்கள், அரங்கங்கள் திறக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரியிலிருந்து பரங்கிமலைக்கு பறக்கும் ரயில் சேவை நவம்பரில் துவங்கும் என்று அமைச்சர் அன்பரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணை கட்டப்பட்ட 91 ஆண்டுகளில் 44வது முறையாக அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. மொடக்குறிச்சி, அந்தியூர், மேட்டுப்பாளையம் தொகுதி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து பேசினார். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மறுவடிவமைப்பிற்கென தமிழ்நாடு அரசு 16 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதுடன் நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது. உஸ்செஸ் கோப்பையை வென்ற பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய சிடி ஸ்கேன் கருவியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் உள்ள சுபான்ஷி சுக்லா அவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துரையாடினார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தர்ம சக்கரவர்த்தி பட்டம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் ஜூலை 1ஆம் தேதி முதல் சென்னை, ராணிப்பேட்டை உட்பட 10 மாவட்டங்களில் சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மாநில பாஜக தலைவருக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நடைபெற உள்ளது. 2670 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை விடுவிக்க ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சென்னையில் 13 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட கூடுதல் பள்ளி கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து முடிக்க கோரி திருச்சியில் ஜூலை 3ஆம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 73,452 கன அடியிலிருந்து 80,984 கன அடியாக அதிகரித்துள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் தைலாபுரத்தில் இன்று சமூக ஊடக பிரிவு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நேற்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். வேடசந்தூரில் 47 ரேஷன் கடைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 7 கடைகள் விரைவில் திறக்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை பாலத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் ஜூன் 29ஆம் தேதி முதல் அது ஒரு வழிப்பாதையாக மாற்றப்படுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகள் முழு கொள்ளளவை எட்டியதால் தமிழகத்திற்கு வினாடிக்கு 82,000 கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. 6 ஆண்டிற்கு பிறகு கைலாஷ் புனித யாத்திரை மீண்டும் தொடங்கியுள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் 144 பேர் 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலில் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி அத்திகிரி மலையின் தெற்கு பகுதியில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாவது புதிய ஏசி மின்சார ரயில் ICF தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற நோக்கத்துடன் வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை சட்டமன்ற தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடைக்கானலில் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல விதிக்கப்பட்டிருந்த தடை உத்தரவு திரும்பப் பெறப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 71,440 ரூபாயாகவும் ஒரு கிராம் 8,930 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 119 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்ற செஸ் போட்டியில் தமிழ்நாடு வீரர் பிரக்ஞானந்தா அவர்கள் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் ஜூலை 15ஆம் தேதி முதல் தொடங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த வாரம் பிரேசில் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று மாலை 6 மணிக்கு காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மீண்டும் தெரிவித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்காலில் வருகின்ற 3ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் உரிய நேரத்தில் தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறப்பு அதிகரிப்பால் மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 60,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. மகளிருக்கு சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்திடும் வகையில் ராயபுரம் மண்டலத்தில் இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தினை மேயர் பிரியா அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அங்கீகரிக்கப்படாத கட்சியை பட்டியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கையாக தமிழ்நாட்டில் 24 கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதிமுகவில் 2 மாவட்ட செயலாளர்களை மாற்றி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். முகூர்த்த தினம் மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு 925 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்தார். கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நெல்லையப்பர் சுவாமி கோவிலில் ஜாதி அடையாளங்கள் இல்லாத வகையில் தேர் திருவிழா நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் இளநிலை முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் வெளியானது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.